மனுஷனுடைய மூட் அப்படிங்கிறது காலை இரவு மாதிரி மாறி மாறி தான் இருக்கும். ஆனால் ஒரு பர்டிகுலர் மூட் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு வாரக்கணக்கில் அப்படின்னா அதுக்கு பேர் தான் mood disorder. Bipolar affective disorder அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மனுஷனுடைய மூடு நார்மலாக இருக்கிறதுக்கு பேர் யூதைமியா. நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது, இதை ஹைப்போமேனியா அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப அதிக சந்தோஷம் இருக்கிறது, அளவுக்கு கடந்த அதிகமாக கோபம் இருக்கிறது, எரிச்சலாக இருக்கிறது, ரொம்ப இரிட்டபிளாக இருக்கிறது, இதை வந்து நம்ம மேனியா அப்படின்னு சொல்லுவோம். அப்படியே ஆப்போசிட்டா டிப்ரெஷன், அதாவது சோகமாகவே இருந்துட்டு இருக்கிறது. இது எல்லாமே மாறி மாறி வரக்கூடிய வியாதியுடைய பேர் தான் பைபோலார் அஃபெக்டிவ் டிசார்டர். இந்த மூணு எபிசோட்ஸும் மாறி மாறி வரும். வருஷம் ஃபுல்லாக தொடர்ச்சியாக அந்த ப்ராப்ளம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. யூஸ்வலாக ஒரு மாசத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் மேனியாவோ ஹைப்போமேனியாவோ இல்லை டிப்ரெஷனோ ஏதாவது ஒரு எபிசோட் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கலாம். இந்த ஒரு ஒரு எபிசோடுக்கும் இடைப்பட்ட காலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நார்மலாகவே இருப்பாங்க. மற்ற மனிதர்கள் மாதிரி இயல்பான மனநிலை அவங்களுக்கு ரீஸ்டோர் ஆகும். அவங்களுடைய ஃபங்க்ஷனிங்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை தான் நம்ம இன்டர் எபிசோடல் ஃபங்க்ஷனிங் அப்படின்றத சொல்கிறோம். ஒருத்தருக்கு மேனியா வருது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்களோட மூடு அளவுக்கு அதிகமாக வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இரிட்டபிளாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய நடவடிக்கைகள், மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அடிக்கிறது, கத்துறது, கோபப்படுறது, இதை மாதிரியான விஷயங்கள், அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, சைக்கோமோட்டார் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்துட்டு இன்டரப்டே பண்ண முடியாமல் இருக்கும். அவங்கள தடுக்க முடியாத மாதிரி இருக்கும். ஒரு நிமிஷத்துக்குள்ள நூறு வார்த்தைகளுக்கு மேலே வந்து ரொம்ப கட கட கடகடன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன பேச வராங்கிறதே நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரொம்ப அதிக செலவுகள் செய்வாங்க, தேவையில்லாத செலவுகள் செய்வாங்க. நான் ரொம்ப பெரிய ஆளு, எனக்கு ரொம்ப பெரிய சக்தி இருக்கு, கடவுள் எனக்கு டைரக்டா சக்தி கொடுத்திருக்காரு, இல்ல ரொம்ப பெரிய ஹை கம் ஹை பவர்ல இருக்கக்கூடியவங்களோட எனக்கு கம்யூனிகேஷன் இருக்கு, எனக்கு ரொம்ப அதிகமான பவர் இருக்குன்னு ரொம்ப அதிகமா அவங்க நம்புவாங்க. இதனாலேயே அவங்க நடந்துக்கக்கூடிய விதத்துல நிறைய வித்தியாசங்கள் நம்ம பார்க்கலாம். தெரியாதவங்கள்ட்டெல்லாம் போய் ரொம்ப அடிக்கடி பேசுவாங்க. ரொம்ப நிறைய காசு வச்சிருக்கிற மாதிரியும் ரொம்ப பவர் இருக்கிற மாதிரியும் அத்தாரிட்டேட்டிவா பிஹேவ் பண்ணுவாங்க. சம்மந்தமே இல்லாம ரொம்ப ஃபிளாஷியா ரொம்ப பிரைட்டான ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க. ரொம்ப தேவையில்லாத பொருட்களை அடிக்கடி வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. செலவுகளும் ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க. அந்த செலவுகள் தேவையில்லாத செலவுகளாக தான் இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the time. எனக்கு தூக்கமே தேவை கிடையாது, நான் ரொம்ப அதிகமாக எனர்ஜி வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பாங்க. யூஸ்வலாக அவங்கள்ட்ட இருக்கிறதோட அளவுக்கு அதிகமான கடவுள் நம்பிக்கை, ஹைப்பர் ரிலிஜியாசிட்டி இருக்கும், ஹைப்பர் செக்ஷுவாலிட்டி, அவங்க வந்து உடலுறவு வச்சுக்கிறதுலையும் அவங்க டிஸ்இன்ஹிபிட்டடாக ஒரு கூச்சம் இல்லாமல் நடந்துக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கூட மேனியாவோட ஃபீச்சர்ஸாக இருக்கலாம். மேனியாலேருந்து ஹைப்போமேனியாங்கிறதுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. இந்த எல்லா சிம்டமும் கொஞ்சம் கம்மியான அளவில் இருக்கும். ஆனால் நார்மல்சியோட அதிகமாக இருக்கும். அவங்களால அவங்களோட வேலைகளை செய்யறதுல கண்டிப்பாக டிஃபிகல்ட்டி இருக்கும். மேனியா இல்லைனா பைபோலார் அஃபெக்டிவ் டிசார்டர் வருது அப்படிங்கிறத ஒரு சில அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிக்கலாம். கண்டிப்பாக அவங்களுடைய தூக்கம் அப்படிங்கிறது டெஃபினட்டாக டிஸ்டர்ப் ஆயிருக்கும். அவங்களோட பேச்சு, நடவடிக்கை இதுலெல்லாம் லேசான மாற்றங்கள் ஏற்படும். அவங்களுடைய தன்னம்பிக்கை அளவுக்கு அதிகமாக வந்து நீங்கள் பார்க்கலாம். இதை மாதிரியான சில அறிகுறிகள் நீங்கள் பார்க்கும்போதேவே மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த ஒரு ஃபுல் ப்ளோன் எபிசோட தடுக்கிறதுக்கான வாய்ப்பாக அது அமையும். பைபோலார் அஃபெக்டிவ் டிசார்டரை கியூர் பண்ணுறது அப்படிங்கிறதோட அதை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
யூஸ்வலாக முதல் தடவை ஒரு மேனிக் எபிசோட் வருது அப்படின்னாக்கா அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் மாத்திரைகள் தேவைப்படலாம். அந்த டைமில் அவங்களுக்கு திரும்ப எபிசோட்ஸ் திரும்ப திரும்ப வரல அப்படிங்கிற பட்சத்தில் திருப்தியான தூக்கம், ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை, ஹெல்த்தியான என்விரான்மெண்ட், நல்ல மாத்திரை எடுத்துக்கக்கூடிய, தொடர்ச்சியாக எடுத்துக்கக்கூடிய தன்மை, ஃபேமிலியிலேருந்து வரக்கூடிய சப்போர்ட், இது எல்லாமே பைப்போலார் அஃபெக்டிவ் டிசார்டர் வியாதி இருக்கக்கூடியவர்கள் அந்த வியாதியை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் அதுலேருந்து சரியாகிறதுக்கும் பெரிய ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது பைப்போலார் அஃபெக்டிவ் டிசார்டர் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய மனநல மருத்துவர்கிட்ட அவங்கள கூட்டிகிட்டு போய் இவாலுவேட் பண்ணி ப்ராப்பரான டயக்னோசிஸ் எடுத்துக்க சொல்லுங்க. நீங்களா டயக்னோஸ் பண்ணி நீங்களா மாத்திரைகள் எடுத்துட்டு பிரச்சனைகளை அதிகப்படுத்தாதீங்க. நான் டாக்டர் அர்த்தநாரி மாணிக்கவாசகம், உங்கள் மனநல மருத்துவர். Take help from the right person and take help in the right way.